மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து பலாக்கொட்டையில் வந்து வடை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நம்ம 1/4 கிலோ அளவு இந்த மாதிரி பலாக்கொட்டையை எடுத்துக்கணும். இதை வந்து தோலை உரித்து வச்சுக்கிட்டு கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு குக்கரில் வந்து இதை போட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அது முழுகும் அளவு தண்ணீர் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஒரு 4 விசில் வர்ற மாதிரி நம்ம இதை வேக வைக்கணும். இது வந்து இப்போ வெந்துடுச்சு. நம்ம அதை வந்து திறந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த பலாக்கொட்டையை தனியாக எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு
பலாக்கொட்டை வெந்துடுச்சு.
அதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். சும்மா நம்ம லைட்டாக அரைச்சிக்கணும், ரொம்ப அரைக்கக்கூடாது மழை மழைன்னு. இப்போ அரைச்சாச்சு. அடுத்தது அதில் ஒரு 3 காஞ்ச மிளகாய், பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு,
அடுத்தது
பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம் மிக்சியில்.
பெருஞ்சீரகம் தேவையான அளவு,
இப்போ அடுத்தது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அதில் தேவையான அளவு உப்பு, கறிவேப்பிலை,
தேவையான அளவு கறிவேப்பிலை, வெங்காயம் ஒரு
வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம், அதில் சேர்த்துக்கலாம்.
போட்டு நல்லா
இப்போ அதை நல்லா பிசைஞ்சிட்டு இது வடையை வந்து நம்ம மசால் வடைக்கு தட்டுற மாதிரி தட்டக்கூடாது. அது மாதிரி தட்டினா உடஞ்சிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், அடுப்பில் வாணலியை வைத்து சின்ன சின்னதாக வடையாக இதை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். சீக்கிரமாக ஒரு 2 மினிட்ஸ்லேயே இது வெந்துடும், ஏற்கனவே அதை வேக வச்சதுனால. அடுத்தது இப்போ வந்து வடை வெந்துடுச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த வடை வந்து மிகவும் சுவையாக இருக்கும், செய்து பாருங்கள். வாய்வு பிடிக்காது. மேலும் இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.